அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி தமிழ்மொழி இலக்கிய திறனறிவு தேர்வு அக்டோபர் 2025க்கான உத்தேச விடைக்குறிப்பு பற்றியது. நம்ம ஏற்கனவே நல்லா தெரியும், இன்று 11/10/2025 அன்று தமிழகம் முழுவதும் மேல்நிலை முதலாம் ஆண்டு பயிலக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு இந்த தமிழ்மொழி இலக்கிய திறனறிவு தேர்வு இன்று நடைபெற்றது. இதில் வந்து நம்ம 10 to 12, அதாவது 2 மணி நேர தேர்வு எழுதணும், மொத்தம் 100 மதிப்பெண்களுக்கு. இதில் முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, தமிழகம் முழுவதும் 950 சென்டரில் மாணவ மாணவியர் தேர்வு எழுதுகிறாங்க. மொத்தம் 2,70,508 மாணவ மாணவிகள் இந்த தேர்வை எழுதுகிறாங்க. இதில் அதிக மதிப்பெண் பெறக்கூடிய முதல் 1500 மாணவ மாணவியர்களுக்கு தலா 1000 ரூபாய் மாதந்தோறும் வழங்குவதாக முன்பு சொல்லியிருந்தாங்க. தற்போது அந்த தொகை வந்து உயர்த்தப்பட்டு மாதந்தோறும் 1500 ரூபாய் 2 வருடங்களுக்கு, அதாவது நீங்கள் 12ஆம் வகுப்பு முடிவது வரை இந்த 1500 ரூபாய் 2 ஆண்டுகளுக்கு வழங்கப்படும். இதில் 50% மாணவ மாணவியர் அரசு பள்ளியில் படித்தவங்களுக்கும், மீத 50% பிற பள்ளிகளில் பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் இந்த இலக்கிய திறனறிவு தேர்வு போட்டி மூலமாக வெல்லக்கூடியவர்களுக்கு மாதந்தோறும் 1500 கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த விடைக்குறிப்பு அடங்கிய PDF file வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். தேவைப்படக்கூடிய மாணவ மாணவியர்கள் இதை டவுன்லோட் செய்து பயன்பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.